tiruppur மாவட்டம் உடுமலையில் சர்வதேச உலக புலிகள் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. நேதாஜி விளையாட்டு மைதானத்தில் துவங்கிய இந்த ஊர்வலம் உடுமலை வனச்சரக அலுவலகத்தில் நிறைவடைந்தது. tiruppur மாவட்ட வன அலுவலர் தேவேந்திரகுமார் மீனா கொடியசைத்து ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். அவர் புலிகள் பாதுகாப்பின் முக்கியத்துவம் குறித்து பேசினார். ஊர்வலம் ராஜேந்திர ரோடு, புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், தளி ரோடு வழியாக சென்றது. ஊர்வலத்தில் பள்ளி மாணவர்கள் புலி வேடமணிந்து நடனமாடினர். சிலர் புலியின் முகமூடிகள் அணிந்து கொண்டனர். மாணவர்கள் பொதுமக்களுக்கு புலியின் பாதுகாப்பு முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பதாகைகளை ஏந்தியவாறு சென்றனர். இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தில் உடுமலை வனச்சரகர் மணிகண்டன், அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
உலக புலிகள் தின விழிப்புணர்வு பேரணி, பள்ளி குழந்தைகள் விழிப்புணர்வு பேரணி நடந்து வருவதால் வாகன ஓட்டிகள் மெதுவாக செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.